ஒலிம்பிக்ல இருந்து vinesh phogat தகுதி நீக்கம். காரணம் நூறு கிராம் எடை அதிகமா இருக்கான்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
ஜெயிக்க விட்டாதானடி பேசுவ.
முடிச்சிடலாம்.
ஏண்டா அரையிறுதி போட்டியில இதுவரைக்கும் ஆடின எண்பத்தி ரெண்டு மல்யுத்த போட்டியில தோல்வியே பார்க்காத ஜப்பானிய மல்யுத்த வீராங்கனையான யூ சுசாக்கிய தோக்கடிச்சு இறுதி சுற்றுக்கு முன்னேறினாங்க vinesh phogat.
கண்ணிரண்டில் இலக்கினை பதுக்கிடு.
ஆனா இப்ப வந்து நூறு கிராம் எடை அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்கு?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். போ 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 போ. சூனா பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
இதுக்கு பின்னாடி இருக்கிற கேவலமான அரசியல் எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவுக்கு தங்க பதக்கமே இல்லைனாலும் பரவாயில்ல, இவங்க ஜெயிக்க கூடாதுன்னு அரசியல் காரணத்துக்காக இந்தியா ஒலிம்பிக் கமிட்டி இந்த கேவலமான வேலையை பார்த்திருக்காங்க.
और विनेश, ये तो मेरे ही परिवार की है। <laughs> विनेश, मैं तो मैं पूरे परिवार को पूरे जानता हूँ, तुम्हें दिना नहीं देख सकता।
பாஜக எம்பி மீது பாலியல் குற்றச்சாட்டு. தலைநகரை மிரளவிடும் மல்யுத்த வீராங்கனைகள்.
மல்யுத்த போராட்டம் கத்திக்கோ கத்திக்கோ, காது கேட்காது கத்துங்கோ கத்துங்கோ, வீரர்கள் போராட்டம் கத்திக்கோ கத்திக்கோ, எவ்வாயும் பேசாது ஒத்துங்கோ ஒத்துங்கோ.
இப்போ என்னப்பா நடந்து போச்சு?
என்ன நடந்து போச்சா? இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரைச்சிருந்தா மூளைய நரைச்சிருக்கு உனக்கு. அங்க என்ன பார்வை? உனக்கு அறிவில்ல, உன் பிள்ளைக்கு அறிவில்ல.
இதுக்கு காரணம் சந்தேகமே வேணாம், மோடி தான். பாஜகவோட எம்பி பிரிஜ்பூஷனால பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை தான் vinesh phogat, அதுக்கப்புறம் சாக்ஷி மாலிக்.
பூசன் என்னும் கருப்பாடு, அது வெளியமேயும் கிளப்பாடு.
பூசன் என்னும் கருப்பாடு, அது வெளியமேயும் கிளப்பாடு.
எங்களுக்கு நீதி வேணும்னு ரோட்ல இறங்கி போராடினாங்க. ஆனா மோடி உட்பட பாஜகவை சேர்ந்த யாருமே அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்லல.
தைரியமாக சொல், நீ மனிதன் தானா, மனிதன் தானா?
அவங்க ஒலிம்பிக்ஸ்ல இருந்தே தகுதி நீக்கம் செய்யப்படுறாங்க, அவங்க நூறு கிராம் கூடுதலாக இருந்தாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி எல்லாருக்குமே ஒரு பேரதிர்ச்சி கொடுக்குது. ஆனா பாக்ஸிங் ஸ்டால்வார்ட் விஜேந்தர் சிங் போன்றவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வீரருக்கு, இந்த மாதிரியான வீரர்களுக்கு ஒரே இரவுல ஒரு five to six K Gs weight lose பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்ல. இந்த தகுதி நீக்கத்துக்கு பின்னாடி நூறு கிராம் வெயிட் கூடுதலாக இருந்ததுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
நீ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டல. அவ செமி ஃபைனல்ஸ்ல ஜெயிச்சிருக்கா. ஃபைனல்ஸ்ல ஃபைட் பண்ண முடியாதுன்னு என்ன அர்த்தம்?
September twelve nineteen ninety six Olympic selection. எல்லாரும் முன்னாடி என்ன போட்டு அடிச்சு.
இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன? ஒரே ஒரு காரணம், மோடி தான்.
பாத்தியா புண்ணாக்கு எவ்வளவு உஷாரா இருக்கான்னு? அதான் எலி ஏண்டா அம்மனத்தோட ஓடுதுன்னா இப்பதான் புரியுது.
சரி, இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனை தாண்டி அவ்வளோ ஈஸியா ஒலிம்பிக்ல இருந்து தகுதி நீக்கம் பண்ணிட முடியுமா? இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனோட பிரசிடென்ட் யாரு? வேற யாரும் இல்ல, ஒரு அக்மார்க் சங்கி பி டி உஷா தான்.
அவட அப்புறம் இப்படிதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேல என்ன வார்த்தை சொல்ல முடியும்? அப்ப அந்த நோக்கம் சரியான நோக்கமா இல்லையே. நீ மெண்டல் ஆனாலும் நாசமா போ. நீ வந்து கூடையே இருந்துகிட்டு குழி பறிச்சிருக்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாஜக சேர்றாங்க பி டி உஷா. அடுத்த மாசமே பாஜக ராஜ்யசபா எம்பி, அதுக்கு அடுத்த மாசமே இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடென்ட்.
நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்? அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி.
Vinesh போகத்தும் சாட்சி மாலிக்கும் எங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்துச்சுன்னு சொல்லி போராடிட்டு இருக்கும்போது ஆறுதல் சொல்றேன்னு வந்தாங்க இந்த பி டி உஷா. ஆனா பாஜக இருக்க நீங்க எங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அழுதுட்டே வந்தவங்க தான் இந்த பி டி உஷா. அப்பவே பி டி உஷாக்கு vinesh phogat மேல வன்மம் துளிக்க ஆரம்பிக்குது.
August fourteen two thousand one national meet Chandigarh.
ஆனா பாஜக இருக்க நீங்க எங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்?
இன்டர்வியூ கொடுத்தேன். ஜனவரி டுவெண்ட்டி எயிட்.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்ப ஏன்
வலி ஆரடிச்சு ஆனா வடு இருக்கே.
இப்ப இந்த எல்லா லைனையும் கனெக்ட் பண்ணி பாருங்களேன். மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் பாலியல் தொல்லை கொடுத்திருக்காங்க. அதுக்காக மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு நீதியும் கிடைக்கல, பாஜக சார்பா ஒரு ஆறுதல் கூட கிடைக்கல.
நீங்க ரெண்டு பேரும் அசிங்கப்படுவீங்க.
அவளை ஏன் பழி வாங்குற?
அவ தோத்தா நீ தோத்தா மாதிரி தானே.
இது என்ன பத்தி, உன்னை பத்தி, அந்த பொண்ணை பத்தியும் இல்ல, இந்த நாட்டுல இருக்கிற விமென்ஸ் பாக்ஸிங் பத்தி.
எனக்கும் பாக்ஸிங் தான் லைஃப். அதுல வர புகழ் எனக்கு மட்டும்தான் வேணும்.
இப்ப நடந்த ஒலிம்பிக்ல பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு வீராங்கனை கோல்டு மெடல் ஜெயிச்சு அவங்களுக்கு நடந்த வன்கொடுமையை வெளியே சொன்னா மோடிக்கும் பாஜகவுக்கும் உலக அரங்குல விழுந்த செருப்படியா தான் அது இருக்கும். ஆனா மோடிக்கு அப்படி நடக்க விடக்கூடாது.
பாக்ஸிங் பண்ணக்கூடாது, ஃபெடரேஷன் பக்கமே வரக்கூடாது. Come on, take it off.
அதனால தான் இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடென்டா சங்கி பி டி உஷாவை பாரிஸ் ஒலிம்பிக்கு அனுப்புறாங்க. vinesh phogat ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சதும் மோடியோட கட்டளைக்கு இணங்க பி டி உஷாவே ஒலிம்பிக் கமிட்டி கிட்ட சொல்லி vinesh போகத்தை தகுதி நீக்கம் பண்றாங்க. இதனால மோடி மானமும் தப்பிச்சது, பி டி உஷா வன்மமும் தீர்ந்தது.
இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, இது மகா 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 தப்பு.
இந்த ஒலிம்பிக்ல அரையிறுதியில ஜெயிச்சு வெள்ளி பதக்கம் கன்ஃபார்ம் ஆனப்ப ஒரு போன் கால் கூட பண்ணல. ஆனா தகுதி நீக்கம் பண்ண அடுத்த பத்தாவது நிமிஷம் உடனே கோமால இருந்து எழுந்தா மாதிரி ட்வீட் மட்டும் போட்டிருக்காரு இந்த மோடி.
கிச்சா, என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்ட?
கேவலமான அரசியல் கூட பார்த்திருக்கோம். ஆனா ஒரு கேவலமே அரசியல் பண்றது பாஜக ஆட்சியில தான்.